Hi friends, TNPSC Group 4 42 days பிளானில் இன்றைக்கி நம்ம டே 27 தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான டாபிக் பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள், அதுக்கப்புறம் evolution of 19th and 20th century socio political movement in Tamil Nadu, 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டின் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, அதுக்கப்புறம் வந்து வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை, Communalism and Partion. தமிழில் 9ஆம் வகுப்பில் இயல் 4. நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா இதை சார்ந்த வீடியோ லிங்க்லாம் வந்து கொடுத்துருக்கோம், அதை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆப்பில் அதுக்கான மெட்டீரியல் வந்து இருக்கும், அதை ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு டெஸ்ட் வந்து எழுதுங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் முக்கியமான டாபிக் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த டாபிக் வந்து டெய்லி ரிவைஸ் பண்ணிட்டே வந்து இருங்க. தினமும் ரேண்டமாக பார்த்தோம் அப்படின்னா 3லேருந்து 4 டாபிக் வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். ஏதோ ரேண்டமாக ஒரு 3 நாள் 4 நாள் எடுத்துக்கோங்க, அதை வந்து ரிவைஸ் பண்ணிட்டே வந்து இருங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ரிவைஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ மார்க் பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்க்ரீஸ் ஆகும். இனிமேல் நீங்கள் வந்து படிக்கிற டயத்துக்கு ஈக்குவலாக ரிவைஸ் பண்ணுற டைம் வந்து வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு ஸோ வந்து ஒரு நாளைக்கு ஒரு 4 மணி நேரம் படிக்கிங்க அப்படின்னா 2 மணி நேரம் புதுசாக படிங்க, 2 மணி நேரம் ஆல்ரெடி படித்து வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். இன்னும் போக போக பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. 4 மணி நேரம் படிக்கும் போது ஒரு 1 ஹவர் புதுசாக படிங்க, 3 மணி நேரம் படித்து வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். ஸோ வந்து எக்ஸாமுக்கு ஒரு 2 வீக்ஸ் இருக்குது, அந்த டயத்தில் பார்த்தோம் அப்படின்னா புதுசாக படிக்கிறத விட ஆல்ரெடி படித்ததை நிறைய வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.